அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த அறிவோம் ஆன்மீகம் என்ற ஜோதிட சேனலில் நாம் வந்து மேலக்கடம்பூரில் இருக்கும் அமிர்தகடேஸ்வரர் ஆலயத்தை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஆலயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆலயத்தில் பல சிறப்புகள் நிறைந்த ஆலயமாக இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த ஆலயத்தில் குறிப்பாக வந்து ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் இந்த ஆலயம் கண்டிப்பாக செல்ல வேண்டியது இருக்கும். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க மூர்த்தி, தலம், விருட்சம் இதுவுமே வந்து ஒரு வித்தியாசமாக இருக்கும். மேலும் வந்து பார்த்தோன்னா இந்த ஆலயத்தில் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்திரன் வந்து வழிபட்ட ஸ்தலம் இது. முருகப்பெருமான் வந்து இங்கே வழிபட்டு வேறு வில் வாங்கின ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு சொல்லலாம். செவ்வாய் பகவான் வழிபட்டு தான் செவ்வாய் தோஷ பரிகார ஸ்தலம். ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயத்தை பற்றி இன்றைக்கி இந்த பதிவில் நம்ம பார்ப்போம், சரிங்களா? ஸோ இந்த ஆலயமானது பார்த்தோம் அப்படின்னா கடலூர் மாவட்டம் காட்டு மன்னார்குடியிலேருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிறது இந்த திரு திருக்கடம்பூர்னு பேர். இது மேலக்கடம்பூர் அப்படின்ற ஒரு பேரோட இந்த ஆலயம் இருக்குதுன்னு சொல்லலாம். ஊரில் இருக்குது. இங்கே இருக்க சுவாமி பேர் வந்து பார்த்தோம் அப்படின்னா அமிர்த கடேஸ்வரர்னு பேர். ஸோ இவருக்கு வந்து அதுக்கு அடுத்தபடியாக இங்கே இருக்க அம்பாள் பேர் வந்து பார்த்திங்கன்னா வித்யா ஜோதி நாயகி அம்மைன்னு பேர். ஸோ இங்கே அம்பாளுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லை, சூரிய சந்திரன் ஒளியும் வந்து இந்த ஆலயத்தில் ஒரு குறிப்பிட்ட தினத்தில் பட ஒரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இந்த தல பெருமையை பற்றி இப்போ ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம், சரிங்களா? ஸோ இந்த ஆலயத்தில் வந்து சுவாமிக்கு வந்து சுயம்பு மூர்த்தியாக உருவானவர் அமிர்த கடேஸ்வரர்னு பேர். ஸோ இந்த இவருக்கு வந்து இந்த அமிர்த கடேஸ்வரர் அப்படின்ற ஒரு பேர் வர காரணம் அப்படி என்ன பார்த்தோம் அப்படின்னா, தேவர்கள் வந்து பாற்கடல் கடைஞ்சி தேவர்களும் அசுரர்களும் பாற்கடல் கடைஞ்சி அமுத கலசம் எடுத்தது எல்லாருக்கும் தெரியும். ஸோ அந்த அமுத கலசம் எடுத்து அவர்கள் எடுத்து செல்லும் பொழுது விநாயகர் பெருமானை வணங்காமல் அதை வந்து பருக ஆரம்பிச்சிடுறாங்க. ஸோ அதனால் கோபம் அடைந்த விநாயகர் பெருமான் அவர் என்ன பண்ணுறார், அந்த அமுத கலசத்தை மறைச்சிடுறார். அப்படி மறைச்சி எடுத்துன்னு வரும்போது ஒரு துளி அமிர்தமானது இந்த கடம்பவனம் இந்த ஊரில் விழுந்து சிந்துருது. ஸோ அந்த சிந்திதுன்னா அது சுயம்பு மூர்த்தியாக உருவானால இவருக்கு வந்து அமிர்த கடேஸ்வரர் அப்படின்ற ஒரு பேரும் வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாத அதுக்கப்புறம் வந்து தேவர்கள் வந்து தன்னுடைய தவறை வந்து விநாயகர் பெருமானை வேண்ட விநாயகர் பெருமான் வந்து சிவபெருமானை வேண்ட சொல்கிறார். ஸோ சிவபெருமான் இங்கே இருக்க வேண்டதுனால அவருக்கு அப்புறம் அந்த அமிர்த கலசம் அவங்களுக்கு கிடச்சி அதுக்கப்புறம் அமிர்தம் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஸோ அதனால் இவர் வந்து இங்கேயே உருவானதுனால இவருக்கு அமிர்த கடேஸ்வரர் அப்படின்ற பேரோட இங்கே இருக்க சிவபெருமான் ஆட்சி காட்சி தருகிறார்னு சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இந்த இந்த இன்னொரு சிறப்பும் வந்து இந்த ஆலயத்திற்கு. ஸோ இந்த ஆலயமானது வந்து பார்த்தீங்கன்னா வடிவமைப்பு தேர் வடிவில் இருக்கும். இது பின்னங்கால் சக்கரம் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து தேர் சக்கரம் எப்படியோ அதை மாதிரி அந்த சக்கரம் பாத பூமியில் பதிந்த மாதிரி இது ஒரு சக்கரம் வாய்ந்த மாதிரி இந்த ஆலயம் வந்து ஒரு தேர் வடிவில் இருக்கும். ஸோ அதுக்கும் என்ன காரணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த அமிர்த கலசத்துலேருந்து இங்கே சிந்திய காலத்தில் தேவர்கள் இங்கேருந்து அமிர்த கலசம் திரும்பி கிடைத்ததுனால தேவர்களின் தாயான அதிதி என்பவர் வந்து தினமும் வந்து இந்த ஆலயத்தில் வந்து இங்கே சிவபெருமானை வணங்கிட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ இங்கே வந்து இந்த அம்மா தன் தாயார் இங்கே வந்து வணங்குறத பார்த்த தேவ இந்திரன் வந்து சரி இதுக்கு இங்கே இங்கே நம்ம இந்த கோயிலை வந்து நம்ம அங்கே எடுத்துகிட்டு நம்மளோட தேவலோகத்தில் இருக்கணும்னு சொல்லிட்டு அவர் வந்து தேவலோகத்துலேருந்து இங்கே வந்து இந்த கோயிலை வந்து தேரில் கட்டி இழுக்கிறார். ஸோ அப்படி தேரில் கட்டி எடுக்கும்போது விநாயகர் பெருமான் பார்த்துட்டு அவர் எது பண்ணதால அந்த தேரோட பின் சக்கரத்தை வந்து காலில் அழுத்திடுறாரு. ஸோ அழுத்திட்டோடனே அவர் திரு இந்திரன் வந்து திரும்பி கேட்குறாங்க, வந்து தேரை எடுத்து வண்டி கோயில் எடுத்துகிட்டு போனால் வழியை விடுங்க அப்படின்னு கேட்குறாரு. ஸோ கேட்கும்பொழுது அவர் வந்து சரி அப்படின்னு நீ எடுத்துகிட்டு போனால் கோடி லிங்கம் பிரதிஷ்டை செய்துட்டு நீ எடுத்துகிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிற ஒரு நாழிகையில் சிவபெருமான் சொன்ன சரின்னு சொல்லிட்டு இந்திரன் என்ன பண்ணுறாரு, அந்த லிங்கத்தை பிரதிஷ்டை பண்ணுறாரு. ஆனால் அந்த பிரதிஷ்டை பண்ண லிங்கம் வந்து முழு வடிவில் பின்னமாயிடுது, அதாவது முடிஞ்சு போயிடுது, சேராம ஒன்றா இல்லாமல் இருக்காது. ஸோ இதனால் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியாது. திரும்பி சிவபெருமானை பிரார்த்தனை பண்ணிச்சு. அதான் வந்து ருத்ர ஜபம் பண்ண சொல்கிறாரு. அதாவது ஆயிரத்தெட்டு முறை ருத்ர ஜபம், கோடி கோடி முறை, ஒரு கோடின்னு சொல்லிங்களா, கோடீஸ்வரன் பேர். கோடி முறை வந்து ருத்ர ஜபம் பண்ணி என்னோடய பேரை சொல்லு அப்படின்னு சொல்கிறாரு. ஸோ அப்படி சொல்கிறதுனால அதுக்கப்புறம் சொன்னோடனே அதுக்கப்புறம் அது இதுவாகிட்டோடனே சுவாமி அவர் கண்முன் தோன்றி, நான் வந்து இங்கேயே தான் இருப்பேன், இந்த லிங் கோயில் இங்கே தான் இருக்கும், நீ வந்து இங்கே வந்து வணங்கிட்டு போ அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ அதனால் அவர் வந்து வணங்குறதுனால இங்கே ஆலயத்துலேருந்து ஒரு ஒரு கிலோமீட்டர் தொலைவில் நம்ம போனாலே ருத்ர கோடீஸ்வரர் அப்படின்ற ஒரு ஆலயம் வந்து சிவபெருமானோட ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள் இந்த ஆலயத்தில் இருக்குது. அது மட்டும் இல்லாத பார்த்தோன்னா இங்கே இருக்க அம்பாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா வந்து உங்களுக்கு தனிச்சிறப்பு வாய்ந்தது. இங்கே இருக்க அம்பாள் பேர் வந்து பார்த்தீங்கன்னா வித்யா ஜோதி நாயகி அம்மைன்னு பேர். அதாவது இன்னும் எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா, அதாவது மின்ன மின்னம்மைன்னு கூடுவாங்க. அதனால் ஜோதி மின்னம்மைன்ற பேரோடு இருக்கும். இதில் என்ன ஒரு சிறப்பு அப்படின்னு பார்த்தா இங்கே இருக்க அம்பாளும் அம்பாள் வந்து பார்த்தோம் அப்படின்னா இங்கே காலையில் வந்து வீணை ஏந்திய சரஸ்வதி ஆகும், அதான் வித்யான்ற பேரில். மத்தியானமானதை பார்த்தீங்கன்னா யானையோட லக்ஷ்மி ஆகும், அதுதான் வந்து ஜோதி ஆகும். ஈ சாயந்தர காலத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அம்பாள் வந்து சூலத்தோட துர்க்கையாகவும் வந்து காட்சி மூன்று விதத்தில் வந்து காட்சி தருகிறார். ஸோ அப்படி காட்சி தர்றதுனால இந்த நாயகியாக இருக்கிறதுனால தான் வந்து இங்கே இருக்க அம்பாளுக்கு வந்து வித்யா ஜோதி நாயகின்ற பேரோட இங்கே இருக்க அம்பாள் வந்து வீற்றிருக்காருன்ற ஒரு சிறப்பு. அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க சிவபெருமான் வந்து கிரக தோஷங்களை வந்து நிவர்த்தி பண்ணுற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கான காரணம் என்ன அப்படின்னா தேவர்கள் வந்து வழிபட்ட ஸ்தலம் இது. அங்காரகனும் வந்து இங்கே வழிபட்ட ஸ்தலம் இது. அதனால் வந்து மற்ற கிரகங்களை வந்து அந்தந்த நாட்களில் வந்து இங்கே வந்து சிவபெருமானை வந்து வழிபட்டதாக ஒரு ஐதீகமாக இருக்கிறதுனால இன்றைக்கும் வந்து பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆலயத்தில் வந்து சிவபெருமானுக்கு வந்து ஒரு ஒரு நாளும் வந்து அந்தந்த கிரகங்களின் வஸ்திரம் என்னவோ அந்த இதில் வந்து காட்சி தராருன்னு அர்த்தம். ஸோ அப்படி அந்த கிரகங்கள் நவ கிரகங்களை வந்து இந்த ஆலயத்தில் வந்து வழிபட்ட சிறப்புனால இது கிரகதோஷம் நீக்கும் ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் இருக்குது அப்படின்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா சனி பகவான், இங்கே இருக்க சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா கழுகு வாகனமாக இருக்கும். சனி பகவான் எல்லாருக்கும் தெரிஞ்சது காக வாகனம் தான். ஆனால் இங்கே இருக்க சனி பகவானுக்கு பார்த்திங்க அப்படின்னா கழுகு வாகனத்தோட சனி பகவான் மேற்கு நோக்கி அமர்ந்திருக்க ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். இந்த இது வந்து இந்த க ச சனி பகவானுக்கு இந்த காக வாகனமானது தசரத சக்கரவர்த்தி தான் வந்து அந்த கழுகு வாகனத்துக்கு பதிலாக இந்த காக வாகனத்தை வந்து இங்கே சனி பகவானுக்கு கொடுத்த ஒரு ஸ்தலமும் வந்து இந்த ஆலயம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இதுக்கு முன்னாடி இந்த ஆலயம் வந்து இந்த இவருக்கு வந்து கழுகு தான் இருந்தது. இப்போ தான் வந்து அவருக்கு காக வாகனமாக இருக்குன்னு கூட சொல்லலாம். ஆனால் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் இவர் வந்து கழுகு வாகனத்தில் தான் வந்து அருள் பாலிக்கிற ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க இந்த சூரிய சந்திரனோட ஒளிகள், சூரிய பகவானோட ஒளி வந்து பார்த்தோம் அப்படின்னா பங்குனி மாதத்தில் மூன்று நான்கு ஐந்து இந்த மூன்று நாட்கள் வந்து பங்குனி மாதத்தில் இந்த மூன்று நாட்கள் சூரியனோட ஒளி கதிர்கள் வந்து பார்த்தோம்னா நேரடியாக வந்து சிவலிங்கம் சுவாமி மேலே படும். அந்த ஒரு சிறப்பு பூஜை வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். அதை விட அடுத்த சிறப்பு என்ன அப்படின்னு பார்த்தோன்னா சந்திர பகவானும் வந்து ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் பண்ணுற அன்றைக்கி இரவு மட்டும் சந்திரனோட ஒளி பிம்பம் வந்து நேரடியாக வந்து சுவாமி அம்பாள் மேலே படுற இது இன்னொரு அதிசயம் வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். பொதுவாக வந்து சிவாலயங்களில் வந்து நம்ம ஒரு சிவாலயங்களை குறிப்பிடப்பட்டுச்சே வந்து சூரியனோட ஒளிக்கதிர்கள் மட்டும்தான் வந்து ஒரு குறிப்பிட்ட மாதத்தில் ஒரு ஒரு சிவாலயத்தில் வந்ததை நம்ம பார்த்துட்டு வந்திருக்கோம். இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் என்ன அப்படின்னா சந்திர பகவானோட ஒளியை வந்து இந்த அன்னாபிஷேகம் பண்ணுற அன்னைக்கு நைட்டு மட்டும் இங்கே சுவாமி மேலே விழுறது ஒரு சிறப்பு அதிசயம் கூட நம்ம சொல்லலாம். அத்தகைய சிறப்பு மிக்கது இந்த இங்கே மேலக்கடம்பூரில் இருக்கும் இந்த அமிர்தகடேஸ்வரர் ஆலயம்னு நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தா இங்கே இருக்க விநாயகர் பெருமானும் வந்து பார்த்திங்கன்னா அவரோட கோஷ்டமூர்த்தியில் வந்து ஒரு தலையை சாய்ச்சினும் ஒரு காலை அழுத்தி தேர் சக்க சக்கரத்தை அழுத்திட்டு இருக்க ஒரு கோப மூர்த்தியாகவும் வந்து இந்த ஆலயத்தில் இருக்க விநாயகர் பெருமான் அருள் பாலிக்கிறார் கூட நம்ம சொல்லலாம். மேலும் இந்த ஆலயத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா வந்து முருகப்பெருமான் வழிபட்ட ஸ்தலம். முருகப்பெருமான் வந்து சூரபத்மனை வதம் செய்யறதுக்கு முன்னாடி இங்கு வந்து இங்கே சுவாமி அம்பாளை வழிபட்டு அம்பாளிடம் வந்து வில்லு வாங்கின்னு போயின ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட சொல்லலாம். அதனால் இங்கே இருக்க உற்சவமூர்த்தி பார்த்தீங்கன்னா கையில் வில்லேந்திய முருகராக தான் இந்த ஆலயத்தில் இருக்காருன்னு கூட நம்ம சொல்லலாம். அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா இங்கே இருக்க சிவ பிரதோஷ வழிபாடு மேலும் சிறப்பு. அதாவது என்ன சொல்லணும் அப்படின்னா இங்கே இருக்க இந்த பிரதோஷத்துல வந்து பார்த்திங்கன்னா ரிஷப தாண்டவ மூர்த்தின்னு பேர். பத்து கரங்களோட நடராஜர் வந்து இது மேலே ரிஷபத்து மேலே வந்து அமர்ந்து நடனம் புரிகிற காட்சி இருக்கும். ஸோ அந்த இது வந்து பார்த்திங்கன்னா ஒன்றி வெறும் அந்த பிரதோஷ அன்னைக்கு மட்டும்தான் இந்த தரிசனம் எல்லாருக்கும் கிடைக்கும் கூட நம்ம சொல்லலாம். மற்ற நாட்களில் இவருக்கு எந்த பூஜையும் கிடையாது. அந்த ஒரு சிறப்பு வந்து இந்த ஆலயத்தில் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். மேலும் வந்து சதய நட்சத்திரக்காரர்கள் கண்டிப்பாக இந்த ஆலயத்தை வழிபட வேண்டிய ஸ்தலம். இது ஒரு முக்கியமான ஸ்தலம். சதய நட்சத்திரங்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஒரு ஸ்தலமும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். கிரக தோஷங்கள் ஃபுல்லாக நீக்கிற ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் இருக்குது. சஷ்டியத்தை பூர்த்தி சதாபிஷேகம் செய்ய ஏற்ற ஒரு ஆலயமாகவும் இந்த ஆலயம் இருக்குன்னு கூட சொல்லலாம். அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். மேலும் ஆயுள் பலம் அதிகரிக்க இங்கே இருக்க சிவபெருமானையும் அம்பாளையும் வழிபட்டு செல்வார்கள். ஏன்னா ஆயுள் பலம் அதிகரிக்க பலம் இருக்குன்னு கூட நம்ம சொல்லலாம். இப்படி பல சிறப்புகள் நிறைந்தது இந்த மேலக்கடம்பூர் அமிர்தகடேஸ்வரர் ஆலயம். ஆகையினால இங்கே இருக்க சுவாமி அம்பாளும் ஒரு சிற சுயம்பு மூர்த்தி, அது ஒரு சிறப்பு எங்களுக்கு. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க நடராஜனும் ஒரு சிறப்பு. நடராஜ சிவகாமியும் சாய்ந்த வடிவில் பின் இதில் வந்து காட்சி தரது மற்றும் ஒரு சிறப்புன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா இங்கே இருக்க தட்சிணாமூர்த்தி வீணை ஏந்திய தட்சிணாமூர்த்தியாக வந்து அவர் நந்தி பகவான் மேலே உட்கார்ந்துருக்கிறது இன்னொரு சிறப்பு. ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயம். ஸோ இந்த ஆலயத்தில் நம்ம குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சதய நட்சத்திரக்காரர்கள் சொல்லலாம். செவ்வாய் தோஷம் உள்ளவர்கள் கண்டிப்பாக செல்ல வேண்டிய ஆலயம் கூட நம்ம சொல்லலாம். அடுத்தபடியாக வந்து பார்த்தோம்னா ஆயுள் பலம் அதிகரிக்க, மேலும் வந்து கிரக தோஷங்கள், இப்பேற்பட்ட கிரக தோஷங்கள்னா நீக்கும் ஒரு ஸ்தலமாகவும் இந்த ஆலயம் விளங்குதுன்னு கூட நம்ம சொல்லலாம். ஸோ இப்படி பல சிறப்புகள் நிறைந்த இந்த ஆலயத்தை சென்று வழிபட்டு வாழ்வில் உயிர்வோம் உயர்வோம் என்று சொல்லி இந்த தலைப்பை இத்தோடு முடிக்கிறோம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.